கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வார்த்தை ஏசாயா இரண்டாம் அதிகாரம் அதன் இருபத்தி இரண்டாம் வசனம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில நேரங்களிலே சில உறவுகளை இறுக்கமாக பிடித்துக் கொள்வோம். என்ன துன்பம் வந்தாலும் என்ன இன்பம் வந்தாலும் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாவிட்டால் தூக்கமே வராது. ஒரு கட்டத்தில் எல்லாமே அவர்கள்தான் என்ற முடிவுக்கு வந்து விடுவோம். ஆனால் வேதம் சொல்கிறது, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள் என்று. ஆயிரம் பேர் நம்முடைய பாரமான சூழலிலே நமக்கு ஆறுதல் சொன்னாலும் நம் கர்த்தருடைய ஆறுதல் போல் நிச்சயமாகாது. இந்த உலகம் முழுவதும் நம்மை நேசித்தாலும் நம் பரிசுத்தருடைய நேசத்திற்கு ஒன்றும் ஈடாகாது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு கஷ்டம் நம்முடைய வாழ்க்கையை நெருங்குகிறது என்றால் அரைக்கதவை பூட்டி முழங்காலிட்டு ஆண்டவருடைய பாதத்தை இறுக்கமாய் பிடிக்க வேண்டும். அது நிச்சயமாய் மற்றவர்களோடு தூதாய் பறக்காது. அதை ஆண்டவர் தன் இருதயம் என்னும் பலகையிலே பூட்டி வைத்திருப்பார். ஆனால் மனுஷனோடு பகிர்ந்து கொள்ளும் ஒவ்வொரு காரியமும் நாளடைவில் மேன்மேலும் பிரச்சனையை அதிகரிக்கத்தான் செய்யும். அது ஒருவேளை வீட்டிற்குள்ளே இருக்கலாம், வேலை செய்கிற இடத்திலே இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சொல்லக்கூடியாத காரியங்களை தேவனிடத்தில் மட்டுமே சொல்லுங்கள். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் அதன் எட்டாம் வசனத்தை பார்க்கும்போது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று. அதே அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தை பார்க்கும்போது, பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று கூறப்படுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதன் இருபதாம் வசனத்தை பார்க்கும்போது, தன் வார்த்தைகளில் பதறுகிற மனுஷனை கண்டாயானால் அவனை நம்புவதை பார்க்கிலும் மூடனை நம்பலாம் என்று. ஒரு மனிதனின் சத்துருக்கள் அவனவன் வீட்டாரே என்று வேதம் சொல்கிறது. மனிதனுடைய நிலை எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். இன்று சிரிப்பவன் நாளை முறைக்கலாம், இன்று முறைப்பவன் நாளை சிரிக்கலாம். காலநிலைக்கேற்ப வெயில், மழை, உஷ்ணம், குளிர் மாறிக்கொண்டே இருப்பது போல இடத்திற்கேற்ப சூழலுக்கேற்ப மனிதன் மாறிக்கொண்டே இருப்பான். ஆனால் ஒருபோது மாறாதவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சீஷனாகிய யூதாஸ் காரியத்தே அவரை சிலுவையில் அறைய உறுதுணையாய் இருந்தான். எல்லாம் வல்ல ஆண்டவராகிய அவருக்கே இந்த நிலைமை என்றால் நம் நிலைமை நாம் எம்மாத்திரம் சிந்தித்து பாருங்கள். நாம் நம் வாழ்வில் முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும் என்றால் அந்த ஆலோசனையை மனிதனிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நீதிமொழிகள் பதினான்கு பன்னிரெண்டில் வேதம் நமக்கு தெளிவாய் சுட்டிக்காட்டுகிறது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் வழியோ அதன் முடிவோ மரண வழிகள் என்று. பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை பார்க்கும்போது, சிநேகிக்க ஒரு காலம் உண்டு, பகைக்க ஒரு காலம் உண்டு. இன்று சிநேகிப்பவன் நாளை பகைக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய நண்பன் நாளைய பகைஞனாய் உருவெடுத்து நிற்பான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் கூட நிச்சயமாய் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கும். ஆகவே பிரியமானவர்களே, இந்த உலகிலே சில நேரங்களிலே பெற்றோர் பிள்ளைகளுக்கு எதிராக எழும்புவார்கள், பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழும்புவார்கள், சகோதரர்கள் சகோதரருக்குள்ளே எதிரிகளாய் இருப்பார். இதுதான் உலகம். கலாத்திய திருச்சபைக்கு பவுல் கூறும்போது கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் அதன் பத்தாம் வசனத்தை பார்க்கும்போது, நான் மனுஷரை பிரியப்படுத்தாமல் கர்த்தரை பிரியப்படுத்த விரும்புகிறேன் என்கிறார். ஆகவே நாம் எந்த சூழலிலும் நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிட்டு நமக்கு ஒவ்வொரு நாளும் சுவாசம் தந்து நம்மை அனுதினமும் வழிநடத்துகிற ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், சிந்திப்போம். ஆமேன்.